ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Jai lovely family. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேடிஸ் வந்து நைட்டு தூங்க போகும்போது கிச்சனை வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்கணும் அப்படின்றத வந்து ஒரு சின்ன பதிவாக கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நைட்டுக்கு வந்து தோசை ரெடி பண்ணுறதுனால சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனா தான் சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கலை அப்படின்னா உங்களுக்கு பச்சை வாசனை இருக்கும், சட்னி டேஸ்ட் இருக்காது. அதனால் நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் உளுந்தும் வரமிளகாயும் வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்து சேர்த்தோம் அப்படின்னா சட்னி ரொம்ப வாசமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி உளுந்து சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் சட்னி அரைச்சோன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி கண்டிப்பாக 4 பல்லளவு பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சட்னிக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைக்க போகும்போது தான் கல் உப்பு வந்து சேர்ப்பேன். ஒரு சிலர் வந்து வதக்கும் போதே உப்பு சேர்த்துக்குவாங்க, நான் அந்த மாதிரி இல்லை, அரைக்கும் போது தான் உப்பு சேர்ப்பேன். அது மாதிரி தக்காளி சட்னி தாளிக்கும் போது எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டு தாளிங்க. நிறையா விட்டு தாளிச்சிங்க அப்படின்னா சட்னி வந்து டேஸ்ட் இருக்காது. கடுகு வெடிக்கிற அளவு மட்டும் எண்ணெய் விடுங்க, அப்போ தான் சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வதக்குறதுக்கும் எண்ணெய் விட்டு தான் நம்ம வதக்குறோம். இப்போ தாளிக்கும் போது எண்ணெய் நிறையா விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சட்னி வந்து டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி மழுமழுன்னு இருக்கும். இன்றைக்கி அது மாதிரி பார்த்திங்கன்னா தோசைக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாசிப்பருப்பு சாம்பார் வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக தக்காளி சட்னியும் வச்சா மட்டும்தான் 2 தோசையாவது எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க பசங்க வந்து. அவங்கள நல்லா சாப்பிட வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குதுன்னு பாருங்கள். அவங்கள நல்லா சாப்பிட வைக்கணும் அப்படின்றதான் நம்மளோட வேலையே. அதுக்காக கொஞ்சம் நான் பார்த்து பார்த்து செய்வேன் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ பாருங்கள், சிங்கில் பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சு. மதியம் வந்து கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிருந்தனால வந்து என்னால் வந்து வேலையை வந்து பார்க்க முடியல. வெயில் அப்படின்றனால ரொம்பவே வெயில் ஜாஸ்தியாக இருந்தது. வந்த உடனே என்னால் வந்து அந்த வேலையை செய்ய முடியலை. ஆனால் நைட்டு தூங்கும்போது கிச்சனை வந்து எப்பயுமே நீட்டாக வச்சுட்டு தான் நான் தூங்க போவேன். எவ்வளோ தான் முடியலைனாலும் அது ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல் வந்து ஒரு சிலருக்கு வந்து வராது. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டாலே தோசைக்கல்லுக்கும் நம்மளுக்கும் வந்து வீட்டில் வந்து சண்டை நடக்கும். நான் வந்து நிறையா டைம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டு தான் சொல்லுவாங்க, தோசைக்கல்லை வந்து வெங்காயம் தடவி தோசை ஊற்றினோம் அப்படின்னா தோசை வந்து ரொம்பவே நல்லா வரும். உங்கள் வீட்லேயும் தோசைக்கல் வரல அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயத்தை தடவிட்டு தோசை ஊற்றுங்க, ரொம்பவே நல்லா வரும். இந்த மாதிரி தோசை ஊற்றுறதுக்கு குழிக்கரண்டியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம ஊற்றும் போது நல்லா லேசாக வரும், ஹோட்டல்லாம் ஊற்றுற மாதிரி. அது மாதிரி இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன், இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சட்னிக்கு வந்து ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நம்ம எடுத்து வைக்கும்போது அளவாக இருக்கும். சாம்பாருக்கும் வந்து இந்த மாதிரி அளவான கரண்டியாக போடுங்க. நான் சமையலில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்து பார்த்து செய்வேன். ஒவ்வொரு வேலையும் நம்ம பார்த்து செஞ்சால் மட்டும்தான் அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
நான் அந்த மாதிரி தான் சமையல் விஷயத்தில் வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்வேன். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். சாம்பாருக்கு எந்த கரண்டி போடுறது, சட்னிக்கு எந்த கரண்டி போடுறது, அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோசையை வந்து ஊற்றிருக்கேன். நான் எடுக்கும்போது பாருங்கள் அது எந்த அளவுக்கு நல்லா வரும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இல்லைன்னா நானுமே ஒவ்வொரு டைம் தோசை வராமல் ரொம்பவே கஷ்டப்படுவேன். போட்டு சுரண்டி சுரண்டி குத்தி குத்தி எடுத்துகிட்டே இருப்பேன். ஆனால் இந்த மாதிரி ஆனியன் தடவி ஊற்றினோம் அப்படின்னா தோசை ரொம்பவே நல்லா வருது. கரண்டிலையும் ஒட்டாது, தோசைக்கல்லையும் ஒட்டாமல் ரொம்பவே நல்லா வரும். நம்ம டென்ஷன் ஆகாமல் எந்த அளவுக்கு வேலை பார்க்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை பார்த்தோம் அப்படின்னா வேலை ரொம்ப சீக்கிரமாகவும் முடியும், நல்லாவும் இருக்கும். இப்போ பசங்களுக்கு ஹஸ்பண்டு எல்லாருக்கும் வந்து தோசை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நானும் சாப்பிட்டுட்டு கிச்சன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்னோடய கிச்சனில் வந்து எப்பயுமே கிச்சனை நீட்டாக வச்சுட்டு தான் நான் தூங்க போவேன். அப்போ தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நைட்டு மணி பார்த்திங்க அப்படின்னா மணி 10:45 ஆகுது. எப்போ கிரிக்கெட் போட ஆரம்பித்தாங்களோ பசங்க வந்து கிரிக்கெட் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு தான் தூங்குறாங்க. இப்போ வந்து கிரிக்கெட்டு போட்டதுலேருந்து இந்த மாதிரி தான். இப்போ வாங்க நான் வந்து உங்களுக்கு நான் வேலை செய்யும் போதே என்னால் வந்து video எடுக்க முடியல. என்னோடய ஸ்டாண்டு வந்து உடஞ்சி போச்சு. என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னோடய கிச்சன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கிச்சன் என்ட்ரன்ஸ் இது தான். அதாவது மெயின் டோர்லேருந்து ஆப்போசிட்லேயே கிச்சன் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த தோரணம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கிச்சனில் போட்டிருக்க தோரணம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து எப்பயுமே 3 குடம் வச்சுருப்பேன். இப்போ வெயில் காலம் அப்படின்றனால தண்ணி ரொம்பவே தேவைப்படும். காலையில் வந்து வெள்ளனாவே தண்ணி வரும். அதுக்காக பார்த்திங்கன்னா நைட்டே வந்து அந்த பானை குடம் இதெல்லாம் நல்லா நீட்டாக விளக்கி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த குட்டி பானை எதுக்காக அப்படின்னா நாங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்ற இடத்துல தண்ணி மோந்து வச்சுக்குவோம். செம்பில் டம்ளரில் மோந்து வைக்கிறத விட இந்த மாதிரி பானையில் சின்ன பானையில் மோந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்து டம்ளரில் கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களும் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கவுண்டர் டாப்பில் வந்து ஒரு குடத்துலையோ இல்லை பானையிலையோ வந்து நிறம் குடமாக தண்ணி இருக்கிற மாதிரி கவுண்டர் டாப்பில் வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே ஆரோ வாட்டர் வந்து மாட்டினதுலேருந்து குடம் பானை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து பானையில் வந்து தண்ணி இருக்கணும். நிறம் பானை தண்ணியாக இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து நிறைஞ்சிருப்பாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் வந்து எப்பயுமே ஒரு சின்ன பானை அதுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இதில் வந்து தண்ணி மோந்து மூடி போட்டு அடுப்பு பக்கத்தில் வந்து கவுண்டர் டாப்பில் வந்து வச்சுருங்க. அது எப்பயுமே இருக்கணும். எல்லார் வீட்லேயுமே கிச்சனில் வந்து பானையில் தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களோட வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வந்து டெய்லியுமே கழுவுனா மட்டும்தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்க அப்படின்றனால அவங்க வாய் வச்சு குடிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். மறுநாள் நம்ம அதோட தண்ணி ஊற்றி குடித்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். நான் நிறையா வீடியோவில் வந்து இந்த டிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு அப்படின்றனால நான் அடிக்கடி வந்து இந்த டிப்பை வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து பாத்திரம் சிங்க்கில் வந்து எந்த பாத்திரமே இல்லாமல் எல்லாமே கம்ப்ளீட்டாக விளக்கி எடுத்து வச்சுட்டு தான் நான் தூங்கவே போவேன். தயவு செஞ்சு பெண்கள் வந்து சிங்க்கில் வந்து பாத்திரம் போட்டுட்டு தூங்காதீங்க. என்றைக்கும் ஒரு நாளைக்கு உடம்பு முடியலை அப்படின்னா பரவாயில்ல, ஓகே, எப்பயுமே நம்மளால் வந்து பார்க்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரலை. முடியாத அன்னைக்கு விட்டுருங்க. அதனால ரெகுலராகவே சிங்க்கு நிறைய பாத்திரத்தை போட்டுட்டு எச்சி பாத்திரத்தெல்லாம் போட்டுட்டு அடுப்பெல்லாம் ஒரு மாதிரி மாவு சிந்தி கசகசன்னு போட்டுட்டு அந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டு தூங்காதீங்க. நம்ம வீட்டில் மெயினான இடம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா கிச்சன் தான். கிச்சன் எந்த அளவுக்கு சுத்தமாக நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். என்னோடய அனுபவத்தை வந்து நான் சொல்ல வரேன். எனக்கு கிச்சனில் வேலை இருந்தது அப்படின்னாலே மைண்டு வேலையே செய்யாது, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும், வேலை இருக்குது வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி. அதனால் ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே ஃப்ரீயாக இருக்கலாம். பெண்கள் வந்து அதிகமாக கிச்சனில் தான் இருப்போம். அதனால் அந்த இடம் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாலே அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். அதனால் எப்பயுமே கிச்சனும் சரி பூஜை ரூமும் சரி எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் ரொம்ப முக்கியமான இடம் அதுதான். அதனால் நான் வந்து கிச்சனை வந்து ஒவ்வொரு டைமும் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்குவேன். முடியலை அப்படின்னா அன்றைக்கி வந்து விட்டுருவேன். கண்டிப்பாக எல்லாராலையும் டெய்லியுமே இந்த வேலையை வந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. முடியாத அன்னைக்கு நம்ம வந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கிச்சன் வந்து ஓரளவுக்கு நல்லா நான் நீட் பண்ணி வச்சுட்டு தான் தூங்க போவேன். அப்போ தான் காலையிலைக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். கிச்சன் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நம்ம வீடை எந்த அளவுக்கு அழகாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசும் அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். வீடை வந்து எப்பயுமே அழகுபடுத்திகிட்டே இருப்பேன். குட்டி குட்டி செடிகள்லாம் வளர்க்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். நிறையா பேர் நம்மளோட சேனல் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.